Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் அடடா இப்படி ஒரு டேஸ்டான சமோசா இவ்வளோ ஈஸியாக பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் அசந்து போகிற அளவுக்கான ஒரு ஸ்நாக்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சமோசா வந்து நம்ம செய்யும்போது அதுக்கு சேஃப் இருக்கணும், சீட் ரெடி பண்ணணும், இப்படிலாம் நம்ம யோசிப்போம். என்ன மசாலா வைக்கிறது அப்படிலாம் யோசிப்போம். நீங்கள் தான் கொஞ்சம் கூட யோசிக்கவே தேவையில்லாத அளவுக்கு ஒரு செம்ம டேஸ்டான குட்டி சமோசா. இதுக்கு அவ்வளோ சூப்பரான மசாலா ஒன்று. இதை எப்படி பண்ணுறது, என்ன மசாலா ரெடி பண்ண போகிறோம், அது எப்படி ரெடி பண்ண போகிறோங்கிறது ஃபுல்லாக இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் வச்சுட்டு மூணு முட்டை சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்க போகிறேன். இது வெந்துட்டுருக்கட்டும். வெந்துட்டுருக்க டைங்களில் நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு நான் சேர்க்குறேன். மைதா மாவு நல்லா சலிச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன், அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் கை வச்சு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்கெல்லாம் நம்ம பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் மாவு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்துக்க போகிறேன். எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நீங்கள் கலந்துக்கணும். இந்த மாவு நான் வந்து இன்றைக்கி மைதா மாவில் ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க பிடிக்கலை, உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாவு உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் ஊறிட்டுருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா முட்டையும் வெந்துருச்சு, நான் இறக்கி வச்சுட்டேன். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது சேர்த்து வதங்கிட்டு இருக்க டைங்களில் முட்டை வந்து நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு, அந்த ஓடெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து நம்ம கேரட்லாம் துருவி எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்து நம்ம பண்ணுறதுனால நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பண்ணுறேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ஒரு பச்சை வாசம் நல்லா போகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள் இருக்குல்ல, அதுவும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு எல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஆல்ரெடி மாவில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு இந்த மசாலாவுக்கு மட்டும்தான், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் நம்ம எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா அது மசாலா கலவை நல்லா இருக்காது. இப்போ பச்சை வாசம் போயிடுச்சுன்னா நம்ம முட்டை நல்லா அந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த முட்டையை இதில் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து கொடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி கலந்து விடும்போது இந்த மசாலாவும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த மசாலா கலவை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் வெறும் வெங்காயம் வச்சு பண்ணியிருந்தாலும் சரி, இல்லைனா உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்த மசாலாவாக இருந்தாலும் அதை விட பல மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை ரொம்ப நல்லதும் கூட குழந்தைங்களுக்கு. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க முட்டையோட மஞ்சள் கரு சேர்த்துக்க மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது, சாப்பிட்ருவாங்க. இப்போ கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு இந்த மா ஒரு நான் எடுத்திருந்த மாவை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிட்டேன். இதை நல்லா வந்து அகலமாக விரித்து கொடுத்துக்கலாம், அதாவது அகலமாக தேய்ச்சிக்கலாம். நான் வந்து எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாவே தேய்ச்சிக்கிட்டேன். அப்படி தேய்ச்சி எடுக்கும்போது சமோசா நல்லா வெளியில் மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இந்தளவுக்கு பொறுமையாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் சப்பாத்தி கட்டை எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அகலத்துக்கு நான் தேய்ச்சிக்கிறேன். ஒரு சில பேர் கிச்சனில் இருக்க கவுண்டர் டேப்லையும் தேய்ச்சி எடுப்பாங்க. அப்படி தேய்ச்சி எடுக்கிறவங்களா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ கத்தி வச்சு இதை ஒரு ஃப்ளவர் சேஃப்காக கட் பண்ணிக்க போகிறேன் நான். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு லைன், ரெண்டு லைன், மூணு லைன், நாலு லைன் போட்டுக்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த சமோசா பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சேஃப் வரணும், இந்த மாதிரி மடிக்கணும் அப்படிலாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலான்னு சொல்லுவேன். இது வந்து டைம் கொஞ்சம் அதிகமாக ஒரு மூணு நிமிஷம் ஆகுதுன்னா அது முட்டை வேகிறதுக்காக மட்டும்தான். மற்றபடி ரொம்ப ஈஸி தான் இந்த சமோசா செய்கிறது. இப்போ நம்ம சமோசா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம். இந்த பாருங்கள் எவ்வளோ ஈஸி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே ரசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலாவை எடுத்து இந்த ஒரு ஒரு பீஸ் தனித்தனியாக கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வச்சுக்கலாம். இப்போ இந்தளவு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்து ஜாஸ்தியாக வச்சிட்டிங்கன்னா அந்த சீட்டு வச்சு நமக்கு க்ளோஸ் பண்ண முடியாது, அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சைடு ஓரங்களில் பாருங்கள், நான் எடுத்து ரெண்டையும் இப்படி கை வச்சு அமுத்தி விட்றல, அந்த மாதிரி நீங்களும் அப்படியே அமுத்திக்கலாம். அமுத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கு சேஃபு மாதிரி இருக்கும். இப்போ அந்த கார்னரில் இருக்கிறதையும் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு பார்த்தா மோமோஸ் மாதிரி இருக்கும். டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரசித்து ரசித்து சாப்பிடுவாங்க குழந்தைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ஈவினிங்கில் வந்து ஒரு டீ டைங்கள்லாம் ஒரு ஸ்நாக் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் உடனே செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி மைதா மாவாக இருக்கட்டும், கோதுமை மாவாக இருக்கட்டும், நம்ம அமுத்தி விடும்போது ஈஸியாக வந்து ஒட்டிக்கிறோம், ரொம்ப கஷ்டம் இருக்காது.
இப்போ இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டு இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டில் வந்து நம்ம அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு டக்கு டக்குன்னு பொரித்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டி சைஸாக இருக்கிறதுனால குழந்தைங்களே ரொம்ப விரும்புவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ ரெடி பண்ணதெல்லாம் எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். அடுப்பில் நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த அளவுக்கு எண்ணெய் வச்சுட்டு போட்ட உடனே நல்லா சலசலன்னு பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு சூடு வரணும். அப்போ தான் நமக்கு வெளியில் வந்து நல்லா மொறு மொறு நல்ல ஒரு கிரிப்ஸியாக இருக்கும். இப்போ போட்டதுக்கப்புறம் உடனே கரண்டி வச்சு திருப்பி விட்டுறாமல் கொஞ்சம் நேரம் சென்று கீழ் கீழெல்லாம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா கரண்டி வச்சு திருப்பி விட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு நம்ம எடுக்கணும். இது வந்து நல்லா கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா எடுக்கலாம். பொறுமையாக நம்ம வேக வச்சோம்னா நல்லா வந்து ப்ரௌன் கலராக வரும். இப்போ கீழெல்லாம் வெந்துருச்சு, நான் திருப்பி விட்டுக்கிறேன். திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நான் வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்தளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு மொதல் நம்ம சேர்த்ததுக்கும் இப்போவுக்கும் உங்களுக்கு கலரே டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லையா? அப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வரைக்கும் வேகட்டும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா பொறுமையாக ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சதுக்கப்புறமா தான் நல்லா மொறு மொறுன்னு நமக்கு சமோசா கிடைக்கும். இப்போ நல்லா ரெண்டு சைடும் வெந்துருச்சு. கலரும் பாருங்கள், நல்லா கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் பொரித்து எடுத்துக்கலாம். நான் இது ஒரு டைம் பொரித்து எடுக்கிறதுக்குலேயுமே பிளேட்டில் உள்ளதெல்லாமே காணாமல் போயிடுச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் நம்ம எது செஞ்சாலும் நம்ம ஒரு டைம் செஞ்சு பிளேட்டில் வச்சுட்டு அடுத்தது செய்கிறதுக்குலேயுமே சாப்பிட்ருவாங்க. ஏன்னா நம்ம செய்கிறதே குழந்தைங்களுக்காக தான் செய்கிறோம். அந்தளவுக்கான ஒரு டேஸ்டியான ஒரு குட்டி சமோசா தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து நிச்சயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.